விவசாயத்தம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4 விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 7 மாதத்துலேருந்து ஒரு 8 மாதம் வயது இருக்குங்க. கன்று தெளிவான கன்று, மறை வெள்ளை புள்ளிகள் ஒரு இடத்துல கூட துளி கூட கிடையாதுங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குது. கண் நல்ல கன்று, நல்ல பெருமாட்டுங்கன்னுங்க. வயது வந்து ஒரு 7லேருந்து 8 மாதம் தான் வயது இருக்குங்க. வெள்ளைப்புள்ளி இல்லாமல், கழிப்பு சுழி குறைப்படுதுகள் எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமான தெளிவான காராம்பசு கிடாரி கன்றுங்க. ஒரு கன்று காராம்பசு கன்று, ஒரு கன்று தெளிவான வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படும் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கால் விலங்கு வால் விலங்கு எதுவும் இல்லாமல் பல் 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் கன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாட்டில் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல ரன்னிங் வரக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 8 மாதத்துலேருந்து ஒரு 9 மாதம் வயது இருக்குங்க. கன்று நல்ல ரன்னிங் வருங்க. நல்ல கால் எடுத்து ஓடக்கூடிய அமைப்பில் நல்ல பின்மாடு அகலம் இருக்குதுங்க. நல்ல வால் சன்னம் இருக்குதுங்க. திமிழ்கட்டில் அருமையான திமிழ்கட்டு. தேடுனா கூட கொடிதாட துளி கூட கண்ணில் பார்க்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா அருந்தாடைம்பாங்க. உண்மையிலேயே அருந்தாடையான கன்று அப்படின்னு இந்த கண்ணு தான் சொல்லுவாங்க. நல்லா அருந்தாடையான கண்ணுங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. திமிழ் நல்ல கோபுர திமிழ் அமைப்பில் நல்ல தெளிவான கண்ணுங்க. ரன்னிங்கில் நல்ல ரன்னிங் வரும். நல்லா வால் எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு நல்ல ரன்னிங்கில் வரும். தெளிவான கன்று, சுழி சுத்தமான கண்ணுங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குது. 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. முகத்துலேயே அருமையான முகம்ங்க. கண்ணு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நல்ல வாழை போட்டாட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல உடம்பு கட்டில் நல்ல உடம்பு கட்டுங்க. நல்ல இரட்டை திமிழ் அமைப்புங்க. கால் கருப்பு, முக அமைப்பாகட்டுங்க, எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா தெளிவான கண்ணுங்க. இந்த சோ குவாலிட்டி மயிலை காளைக்கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கண்ணுங்க. மயிலை காளை கண்ணுங்க. கொஞ்சம் பிள்ளை நேரமாக இருக்குங்க. கண்ணு வந்து பாய்ச்சலும் இருக்குதுங்க. நல்லா முடுக்குனீங்க அப்படின்னா நல்லா வந்து ஓடி வந்து இடிக்கக்கூடிய நல்ல பாய்ச்சலான குணமாகவும் இருக்குதுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேரே வந்து வீடியோ எடுக்கனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து முடிக்க நம்மளை வீடியோ எடுக்க முடியல. ஆனால் கண்ணு வந்து நல்ல பாய்ச்சல் குணம் இல்லை கண்ணுங்க. என் நண்பர்கள் வந்து ஒரு 20 ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து பாய்ச்சலோட கண்ணு வேணும் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த கன்று தேர்வு பண்ணலாம். நல்லா பெருமாட்டுங்கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமான கன்று, தெளிவான கண்ணுங்க. நல்லா வந்து முடிக்கு முடிக்கு பாயும். நல்லா முடிக்கி விட்டோம், நல்லா வந்து மிரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா முடிக்கு முடிக்கு பாயக்கூடிய அளவுக்கு தெளிவான கண்ணாக தான் இருக்குதுங்க. கண்ணுலேயே வந்து குறை சொல்ல முடியாதுங்க. எல்லா வகையிலும் வந்து கண்ணு தெளிவான கண்ணாகவும் இருக்குதுங்க. திமிழ்கட்டில் நல்லா கோபுர திமிழ் அமைப்புங்க. நல்லா முகமுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்ல கொம்பு தலைங்க. நெட்டு வெட்டில் நல்ல நெட்டு வெட்டு, அருந்தாடையில் கொடிதாடை இல்லாமல் நல்ல வால் சன்னத்தோட கழிப்பு சொல்லி குறைப்படுதல் எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய காளை கண்ணுங்க. காளை கன்று நல்லா உடம்பு கட்டு, நல்ல உடம்பு கட்டுங்க. நம்ம வந்து தெளிவான உடம்பு கட்டில் நல்லா உடல் தரத்தில் இருக்கக்கூடிய கன்றுகள் மட்டும்தான் நம்ம வந்து வாங்கி விற்பனைக்காக கொண்டு வந்துட்டு இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரத்துக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாடுகள் கன்றுகள் வந்துருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு, உடம்பு கட்டில் அருமையான உடம்பு கட்டு, நல்லா அருந்தாடையில் நல்லா ரேஸ் காளையாட்ட உடம்புங்க. ஆனால் செனை இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இல்லைங்க. கொம்பில் பார்த்தா கொஞ்சம் கண்டு போச்சு, நல்லா பயிர் கொம்பில் கொஞ்சம் முன் கொம்பை போச்சு. முகத்தில் நல்ல முகம், நல்லா நிறக்கால், தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. உடம்புல மீறின உடம்பு, நல்ல உடம்பு கட்டுங்க, நல்லா துளி கூட கொடிதாடையே இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து காளையாக பிறக்கக்கூடியது, மாடாக பிறந்துருச்சுங்க. காரி மாடு நல்ல மாடு, செனை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் விற்பனைக்காக கொண்டு வந்திருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு. கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நினைக்கிற கொம்பில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நாகரிகமான மாடாக தான் இருக்குங்க. அடுத்து வந்து செவலை கிடாரிங்க. கொம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன் கொம்பு வந்து லைட்டாக மாறி போச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான உடம்பு கட்டில் இருக்கக்கூடிய மாடுகளோட எண்ணிக்கையும் கம்மியாக தான் இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடு, கொஞ்சம் வயதான மாடாக தான் இருந்ததுங்க. ஆனால் ஒரு 4 ஈத்துலேருந்து ஒரு 7 ஈத்து வரைக்கும் போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. நிறக்காலில் பார்த்திங்கன்னா நல்லா நிறக்காலாக தான் இருந்துச்சுங்க. கொஞ்சம் வந்து அடித்தாடம் மட்டும் ஒரு துளியும் தொங்கலாக இருந்துச்சு. மடியாமல் நல்லா மடியாமல், அதாவது வந்து நல்லா கறக்கூடிய அளவுக்கு மடியில் நல்ல மடியில் இருந்துச்சுங்க. அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்லா கரம் மாடு, குட்டக்கொம்பில் கொஞ்சம் கூடு கொம்பாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் வால் மட்டும் மேல் வால் கொஞ்சம் மேலே தூக்குனா போச்சுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மடியாமல் நல்ல மடியாமல், அதாவது வந்து நல்லா கறக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான மடியாமல் இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிர் செவலையாக வந்து சேருங்க. வெளிர் செவலை கிடாரி வந்து அது இந்த மாடு நல்ல மாடு, நல்லா இந்த வாரம் வந்த மாட்டில் கொஞ்சம் அளவுக்கு தெளிவான மாடுன்னு சொன்னால் இந்த மாடு சொல்லாமுங்க. ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா பாருங்கள், மடியாமல் நல்ல மடியாமல் நல்லா கறக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எட்டுக்கு நல்லா கறக்கூடிய மாடு, நல்லா கறக்க வரைக்கும் கறக்குறாங்க. செனை பண்ணுறது இல்லைங்க, செனை ஆகிறது இல்லை. தேவையில்லாத கலப்பு தீவனங்களை கண்ட தீவனத்தை போட்டு மாடுகள் வந்து செனை பிடிக்கிறது இல்லைங்க. செனை பிடிக்காம வந்து விற்பனைக்காக கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்தது மயிலை காளை கன்று, அது ஒன்று நல்லா கொம்புதல் நல்லா கொம்புதல் முகத்தில் நல்லா திறந்து கொஞ்சம் சின்ன சிறுவட்டு கண்ணாக போச்சுங்க. அது வந்து விற்பனைக்காக கொண்டு. அடுத்து ஒரு பூச்சி காளை, கால் நல்ல காளையும் கொஞ்சம் கொடிதாடையாக போச்சு. கொம்பு ஒரு துளியே காணாமல் போச்சுங்க. கொஞ்சம் கொம்பு அகண்டு போகும்னு சொல்லி கிட்டி ஓட்டிருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. கொம்பு வந்து கொஞ்சம் கசாமுசான்னு போயிடுச்சுங்க. எப்போவுமே வந்து கிட்டி வந்து தெளிவாக போட தெரிஞ்சால் கிட்டி போடலாமுங்க. அப்படி போட தெரியல முடிஞ்ச அளவுக்கு வந்து கிட்டி போடாமல் விட்றது நல்லதுங்க. அதாவது வந்து நிறைய நண்பர்கள் வந்து கொம்பு அகழ்ந்தது அப்படின்னா வந்து அழகாக இல்லைன்னு சொல்லிறதுக்காக கிட்டி போட்டுறீங்க. அந்த கொம்பை வந்து கிட்ட வரக்காக வந்து போடுறதுங்க கிட்டிங்கிறது. அது போடாத வரைக்கும் நல்லதுங்க. அது போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி மேலே, அதாவது குறிப்பிட்ட வயசுக்கு மேலே மேலே வர்றப்ப அந்த கொம்பில் கன்றை விழுந்துருங்க. அதனால் வந்து அகண்டு போய் கூடி வர கொம்பு வந்து பிற்காலத்தில் 6 புல் ஆகிறப்ப அழகாக இருக்குங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கிட்டி ஓடுறத தவிர்த்துருங்க. வாரந்தோறும் நிறைய மாடுகள் கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்துகிட்டே தான் இருக்குதுங்க.
நம்மளும் போஸ்ட் போட்டே இருக்கிறோங்க. லைவ் போஸ்ட்டும் பண்ணுறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறதுக்கான்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வார வாரம் திங்கக்கிழமை நம்ம போகிறோங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறோங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுங்க. லைவ் குரூப் லிங்க் அனுப்பணும்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சுட்ருவோங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கேயம் மாடு ப்ரீடிங் குரூப்னு வச்சுருக்கிறோங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லிட்டு காளைகளுக்கு தனியாக மாடுகளுக்கு தனியாக வச்சுருக்கிறவங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒன்றிணைஞ்சு ஒரு காங்கேயம் மாட்டை ப்ரீட் பண்ணி அதை நம்ம மறு விற்பனை செய்கிறப்ப தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விலை கிடைக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஊசி போடுறீங்க, கன்று எப்படி வருது எப்படி போகுதுங்கிறது தெரியாது. அப்படியே இருந்தாலும் ஒரு சந்தைக்கு ஒரு கன்றுகள் வருது அப்படின்னா ஒரு 15,000க்கு ஒரு கன்று வந்து காட்டுக்குள்ளே போய் வாங்கிட்டு வர்றாங்க. அதே 15,000க்கு வாங்குறேன்னு ஒரு வியாபாரி கொண்டாந்து இங்கே 18,000க்கு 19,000க்கு விற்கிறாங்க. அதை ஒரு வியாபாரி வாங்கிட்டு போய் இன்னொருத்தருக்கு 20 ரூபா 22 ரூபாய்க்கு விற்கிறாங்க. திருப்பி அந்த கன்று நம்ம வாங்கி கொண்டாந்து 25 ரூபா 26 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னா நீங்கள் இதுக்கு இடையில வந்து 10,000 ரூபா டிஃப்ரென்ஸ் வருங்க ஒரு கன்றுக்கு 4 கை மாறி வர்றப்போ. அது மாதிரியான சூழல் ஏற்படாமல் விவசாயிகளுக்கே வந்து அந்த முழு லாபம் போய் சேரணும் அப்படிங்கிறனால எல்லோரும் ஒன்றிணைஞ்சு ப்ரீடிங் பண்ணோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய கன்றுகளை வந்து நம்ம யூடியூப் சேனல் இலவசமாக வந்து போஸ்ட் பண்ணி நம்ம வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிறனால வந்து இந்த முயற்சி எடுக்கிறதுக்காக தான் வந்து காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு வச்சுருக்கிறோம். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடுகள் வச்சுக்கிறீங்க, காங்கேயம் காளைகள் வச்சுக்கிறீங்கன்னா மட்டும்தான் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கணுங்க. அந்த ப்ரீடிங் கிளப் குரூப் உள்ள ஜாயின் பண்ணாலும் ஸ்க்ரீன் தூக்கி நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்புவாங்க, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இந்த கடை வந்து நல்ல கடாரிங்க. நல்லா கொம்பில் மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு வந்துச்சு, நிறக்கால் ஆகட்டும் உடம்புல எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நெடியும் இருந்திருக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சலங்கை மறைன்னு சொல்லுவாங்க. நெத்தியிலேருந்து உடம்பு வேகத்துக்கு வந்து சலங்கை முறையாக வந்து ஒரு மாடு வந்து விற்பனைக்காக வந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிராஸ் மாடுங்க. இதில் வந்து கறவைக்காக வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை திருப்பி கொண்டு வந்து விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகண்ட கொம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நல்லா டாப் மாடு. இந்த வாரத்தில் வந்ததில் பின் மாடு மட்டும் கொஞ்சம் தூக்குனா வந்துச்சு. ஆனால் மாட்டில் நல்ல மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல உடம்பு கட்டு, நல்ல உடம்பு கட்டுங்க. முகத்தில் நல்ல முகம். இந்த மாதிரி நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்காக போகுது அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம லைவ் போஸ்ட் பண்ணி அந்த லைவ் போஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா அங்கே வரக்கூடிய மாடுகளை வந்து லைவ் போஸ்ட் பண்ணுறப்போ மாடுகள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போதைக்கு வாங்கி கொடுத்துடலாம். அதான் நல்ல மாடுகள், சனி பிடிக்கக்கூடிய மாடுகளாக இருந்தால் மட்டும் சனி பிடிக்கும் தெரியிற மாடுகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கடாரிங்க, தெளிவான கடாரிங்க.
வந்து கலப்பு தீவனம் வந்து கலந்து கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருந்தோமுங்க. அதை பற்றி பார்க்கலாமுங்க. தரமான கலப்பு தீவனம் என்னென்னலாம் வந்து மெட்டீரியல் பயன்படுத்தி நம்ம வந்து கலப்பு தீவனம் கலக்கிறோம் அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்லிடலாமுங்க. எல்லா மெட்டீரியல் கலக்கி இது மாதிரி வந்து ஒன்று சேர்த்து கலக்கி நம்ம வந்து 50 கிலோ பேக்கில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. என்னென்ன மெட்டீரியலில் கலக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாமுங்க.
மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 23 மெட்டீரியல் கலக்கிறோமுங்க. அது வந்து ஒவ்வொரு மெட்டீரியல் என்னென்னங்கிறதையும் பார்க்கலாமுங்க.
கோதுமை தவிடு நல்லா தெளிவான தரமான செகண்ட் கிரேட் மெட்டீரியல் எதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் கிரேட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய மெட்டீரியல் மட்டும்தாங்க எல்லாமே கலக்கிறோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோயா குருணை மற்றும் சோயா பொட்டுங்க. சோயா குருணையும் வருதுங்க, சோயா பொட்டும் வருது. ரெண்டுமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம வந்து அரைச்ச மாவு ஒரு 5 ஐட்டம் வந்து அரைச்ச மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோமுங்க. அதுபோக வந்து புண்ணாக்கு வந்து அரைச்சி நம்ம வந்து போடுறோமுங்க. அதுபோக கம்பு வந்து பயன்படுத்துகிறோமுங்க. அடுத்தது வெள்ளை சோளம் அதுவும் வந்து நம்ம இதில் வந்து கலக்கிறோமுங்க. அது போக பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஹை கிரேட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சுத்தமான நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள புண்ணாக்குங்க. நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்காச்சோள புண்ணாக்கு அதுவும் வந்து நம்ம வந்து காளைகளுக்கான கலப்பு தீவனத்தில் நம்ம வந்து கலக்கி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு ரெண்டுமே வந்து நம்ம வந்து கலக்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. நல்ல தெளிவான மெட்டீரியல் வச்சு தான் நம்ம வந்து கலக்கி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோரங்குருணை வந்து போடுறோம், உளுந்தங்குருணை எல்லாம் போடுறோம். தோரங்குருணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான தோரங்குருணை, தோர குருணை மட்டும்தான் தெளிவாக இருக்குங்க. மாவு இல்லாமல் குருணை மட்டும் தெளிவாக இருக்கிற மாதிரி மினரல் மிக்சர், அதாவது வந்து தாது உப்பு கலவைங்க, மினரல் மிக்சரும் கலக்கிறோமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டையும் வந்து கலக்கிறோங்க. தேவையான அளவுக்கு வந்து பருத்தி கொட்டை எல்லாமே கலக்கிறோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொள்ளும் வந்து பயன்படுத்துகிறோம். கொள்ளும் வந்து ஒரு சம வெளியில் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இதில் வந்து ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணிங்க நம்ம கலப்பு தீவனமாக கலக்கி மாடுகளுக்கும் கொடுக்கலாமுங்க, கன்றுக்குட்டிகளுக்கும் கொடுக்கலாமுங்க, கறவை மாட்டுக்கும் கொடுக்கலாமுங்க, காளைகளுக்கும் கொடுக்கலாங்க. மெயினாக வந்து காளைகளுக்கான கலப்பு தீவனம் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம இது மாதிரி நல்லா நீட்டாக கலக்கி 50 கிலோ பேக்கேஜில் கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி எடுத்த கலப்பு தீவனத்துடைய மிக்சர் தானுங்க. அதாவது வந்து கலப்பு தீவனம் கலக்குன இது மாதிரி தான் இருக்குதுங்க. இந்த மாதிரியான மெட்டீரியல் தான் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. தரமான நாட்டு மாடுகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் சமச்சீரான சத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தீவனமாக வந்து நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்சல் வசதியில் வந்து உங்களுக்கு புக் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. ஒரு மூட்டையிலேருந்து எத்தனை மூட்டை கேட்டாலும் உங்களுக்கு வந்து பார்சல் மூலியமாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. மற்ற வேறு ஏதேனும் டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டவுட், அதாவது வந்து சந்தேகங்கள் வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும், தீவனத்தை பற்றியான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவு பண்ணி ஒவ்வொரு மாட்டுக்கு என்னென்ன அளவில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து மாட்டுக்கு பயன்படுத்திக்கலாமுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 50 கிலோ பேக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 75 கிலோ மூட்டை, அதாவது இந்த மூட்டை பார்த்திங்கன்னா தெரியும், 75 கிலோ மூட்டை என்ன அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து 50 கிலோவே பிடிக்குங்க. 50 கிலோ பேக்கில் இது வந்து 50 கிலோ பிடிக்காதுங்க. 75 கிலோ பேக்கில் வந்து 50 கிலோ தீவனம் பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உபரியாகவும் இருக்குங்க. பொட்டை ஐட்டம்லாம் வந்து நிறைய சேர்த்தனால பார்த்திங்கன்னா நல்லா உபரியாகவும் இருக்கும். மாடுகளுக்கு வயிறு நம்பருக்கும் நல்லா இருக்குங்க. அது போக வந்து நல்லா கறி ஏறுங்க, நல்லா ஃபிட்டாகவும் இருக்குங்க. மாடுகள் கன்றுகள் எல்லாமே ஃபிட்டாகவும் இருக்குங்க. தேவைப்படுறவர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணி நீங்கள் வந்து பார்சல் மூலமாக வாங்கிக்கலாமுங்க.